Confirm ஆயிருச்சு. 12 வருஷம் கழித்து virat kohli டெல்லிக்காக ranji trophy ஆட போகிறாரு அப்படிங்கிற நியூஸும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் rohit sharma ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லிட்டார், ஆமாம் நான் ranji trophy ஆட போகிறேன்னு. இது போக rohit sharma virat kohli போக Indian players, international Indian players யாரெல்லாம் ranji trophy ஆட போகிறாங்க, எந்த அணிக்கு அகேன்ஸ்டாக ஆட போகிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ப்ளஸ் rohit sharma சொல்லியிருந்தார், சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி நான் ரெட் பால் ஆடுறதை பற்றி அவர் பேசியிருந்தார். அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அந்த வீடியோக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் நான் எல்லாத்தையும் நான் படித்தேன். சில பேர் ஏற்றுக்கிட்டீங்க, சில பேர் ஏற்றுக்கல. அது போக அந்த வீடியோவில் பேச நிறைய விஷயங்களை rohit sharma ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வழக்கம் போல் உங்களோட ஒப்பீனியன்ஸை சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள். சரி தப்பு அப்படிலாம் யோசிக்காதீங்க, மனசில் இருக்கிறத சொல்லுங்கள். நான் பாட்டுக்கு நான் மனசில் இருக்கிறதெல்லாம் பட்டு பட்டு பேசுகிறேன் இல்லையா, நம்ம தானே பேச போகிறோம். பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்பெஷல் கிரிக் ஆனந்த் ஆஸ்ட்ரோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். முதல்ல ஒரு விஷயத்தோட ஆரம்பிச்சுக்கிறேன். என்னென்னா, சௌரவ் கங்குலி அவர்கள் பிசிசிஐயோட செக்ரட்டரியாக ஆகும் பொழுது நோ ஸ்டார் கல்ச்சர் அப்படிங்கிற ஒரு பெரிய டேக்லைனோட, எஸ் இந்த ஸ்டார் பிளேயர்ஸுகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லாத மாதிரி ஆக்கிடுவார், அழிச்சிருவார் அப்படின்னு நான் நினச்சோம் கூண்டோட. ஆனால் நடந்தது என்னமோ வேறு. யார் தான் வந்து சரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகுல் டிராவிடோட அந்த கடைசி காலகட்டங்களில் அது நடந்துச்சு. தம்பி, நீ டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆனால் தான்ப்பா இந்தியன் டீமு சென்ட்ரல் கான்ட்ராக்டு. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, நீ ஒருவேளை இந்தியன் டீமில் ஆடணும் அப்படின்னா நீ குறிப்பிட்ட அளவு ஒரு டொமஸ்டிக் மேட்சஸ் ஆடி இருக்கணும் இப்படிங்கிற ரூல்லாம் வந்து அதான் ஜெய்ஷா அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்துலையும் ராகுல் டிராவிட் கடைசியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துலையும் அது நேர்ந்தது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயரையும் இஷான் கிருஷ்ணனையும் இந்தியன் டீம்லேருந்து ஒதுக்கி வச்சாங்க. சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கட் செய்யப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ கௌதம் கம்பீர் அவர்கள் வந்தது இருக்கிறாரு அப்படிங்கும்போது இது கௌதம் கம்பீரால் வந்ததாலும் எனக்கு தெரில, ஆனால் யாரால் வந்ததோ இல்லையோ எனக்கு தெரியாது. இப்போ ரொம்ப நல்ல விஷயம், சீனியர் இன்டர்நேஷனல் இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாரும் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆட வருது அப்படிங்கிறது. முன்னாடி துலீப் டிராஃபியில் ரோஹித், virat kohli தவிர்த்துட்டு ஜடேஜா ஆடினார்ல, ஆடினாலும் ஆடனாலும் ஜடேஜா மேலே எனக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருக்குது. என்னென்னா நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன், இங்கே சொல்லிக்கிறேன், மறந்துடுவேன். ஆக்சுவலி ஜடேஜாவுக்கு எப்பப்பெல்லாம் காயமாகுதோ அப்பப்பெல்லாம் போயிட்டு சௌராஷ்டிராக்காக ranji trophy மேட்ச் ஆடிட்டு திரும்ப உள்ளே வருவார். அந்த மனுஷன் நல்ல மனுஷங்க. அவரை போயிட்டு நீங்கள் வந்து அங்கே போ இங்கே போகலாம் சொல்ல தேவையில்லை. பட் கடைசியாக நடந்த துலீப் டிராஃபி மேட்சில் ஆக்சுவலி அஸ்வின் அவர்கள் ஆடலை, rohit sharma ஆடலை, virat kohli அவர்களும் ஆடலை, சில ஸ்டார்ஸ் பிளேயர்ஸ் ஆடலை. பட் நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் ஆடினாங்க. நீங்கள் ஸ்டார் பிளேயர்னால் நீங்கள் வந்து வெறும் இன்டர்நேஷனல் மேட்ச் மட்டும் தான் ஆடுவீங்களா, டொமஸ்டிக் மேட்சஸ் ஆட மாட்டிங்களா, ஆடுங்க அப்படின்னு. ஸோ இப்போது அதை கொண்டு வந்துருக்குறாங்க. தென் அவங்களுக்கு அது தேவையும் கூட. ஏன்னா rohit sharma அவர்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுனது ஒரு பக்கம், நான் முதல்ல நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியுது, எனக்கு உங்களை கண்ணு உங்கள் காதும் என்ன கேட்குதுன்னு எனக்கு புரியுது. எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து எந்தெந்த டீமில் எந்தெந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக ஆடுறாங்கன்னா, சுப்மன் கில் பஞ்சாபுக்காக ஆடுறாரு, கர்நாடகா அகேன்ஸ்டாக சின்னசுவாமி ஸ்டேடியம் நடக்க போகுது. கர்நாடகா டீமில் தேவதத் படிக்கல், பிரசித் கிருஷ்ணா ஆடுறாங்க. கேஎல் ராகுலுக்கு நிகுலாம், அதனால் அவர் ஆடலை.
நிகிலா, அப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி பயமாக இருக்கா? சரி இருங்க, கொஞ்சம் மனசை கல்லாக்கிக்கலாம் இருங்க. அடுத்தது ஜெய்ஸ்வாலும் rohit sharmaவும் மும்பை டீமுக்காக ஆட போகிறாங்க. அந்த டீமில் ரஹானே, ஸ்ரேயாஸ் ஐயர், ஷர்துல் தாக்கூர், சிவம் துபே இவங்கெல்லாம் ஆடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி சீனியர் கிரிக்கெட்டர்ஸ் வரும்போது நல்லா ஆடிட்டு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுகள் இல்லை நல்லா ஆடிட்டு இருக்கக்கூடிய டொமஸ்டிக் ஸ்டார்ஸுகளுக்கு இடம் பறி போகணும். இன்னொன்று ரோஹித்தும் ஜெய்ஸ்வாலும் ஆட போகிற பிகேசி கிரவுண்ட் இருக்குல்ல, அங்கே சீட்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. நிறைய நிறைய ஸ்பெக்டேட்டர்ஸ், நிறைய ஃபேன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அப்புறம் virat kohli டெல்லிக்காக ஜனவரி 30ஆம் தேதி ரயில்வேஸுக்கு எகென்ஸ்டாக ஆடுறாரு. ரிஷப் பண்ட் டெல்லிக்காக சௌராஷ்டிராவுக்கு எதிராக ராஜ்கோட்டில் ஆடுறாரு. சௌராஷ்டிராவில் ஜெயதேவ் உனத்கட், சத்தீஸ்வர் புஜாரா, முக்கியமாக ரவீந்திர ஜடேஜா அங்கே இருப்பார். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா international Indian players seniors Ranji ட்ரோஃபியில் எந்த டீமுக்காக எந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக ஆட போகிறாங்கங்கிற தகவல். இது போக நான் எக்ஸ்ட்ராவும் கொண்டு வந்திருக்கேன். சிராஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறனால பிசிசிஏ இல்லையா இல்லையா நீ ஆடாதையான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஹைதராபாத்துக்கு அவர் ஆடலை. இஷான் கிஷன் ஜார்க்கண்டுக்காக ஆடுறாரு. அப்புறம் கேஎஸ் பரதோ ஹனும விஹாரியோ ஆந்திராக்காக ஆடுறாங்க. ருத்ராஜ் கேவாத் கேப்டனா மகாராஷ்டிராக்காக ஆடுறாரு. rohit sharma ஆடுற மும்பை வர்சஸ் ஜம்மு காஷ்மீர் மேட்சை ஜியோ சினிமாஸில் நீங்கள் லைவாக பார்க்கலாம், அவங்க ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க. அப்புறம் தமிழ்நாடு வர்சஸ் சண்டிகர் தானே, சேலமில் நடக்க போகிற ranji trophy மேட்சையும் லைவாக ஜியோ சினிமாஸில் ஸ்ட்ரீம் பண்ணுறாங்களாம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். rohit sharma என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்கள், இது ஒன்றும் எனக்கு புதுசு கிடையாது. 3 ஃபார்மேட் ஆடுறப்போ அலோப் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சடனாக ரெட் பால் ஆடுவோம், அதுக்கப்புறம் உடனே வந்து பார்த்திங்கன்னா T20 ஆடணும், T20 ஆடணும். ஸோ கஷ்டம் இருக்குந்தான், அலோவ் பண்ணுற கஷ்டம் இருக்குந்தான். இதுக்கு முன்னாடி அலோவ் பண்ணிடுவோம், பட் ஆனால் இப்போ அலோவ் பண்ணுற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா நிலைமை அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், இது எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் rohit sharma தெரிவிச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு இந்த red ball practice, red ball match அப்படிங்கிறது பயன்படும், அவங்களுக்கு அந்த கிரிக்கெட்டுக்கு அது பயன்படும் அப்படிங்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் சரிதான். நான் அதுலேயுமே தான் சொல்லியிருப்பேன், அவங்களுக்கு ஏதாவது இதில் யூஸ் இருந்துச்சுன்னா சந்தோஷம், பட் ஆனால் யூஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருப்பேன். பட் ஆனால் ரோஹித் சர்மாவுக்கு யூஸ் இருக்குது. ஏன்னா என்னென்ன வார்த்தை சொன்னாங்கிறது எனக்கு ஓரளவு ஞாபகம் இருக்குது. யூஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் ரோஹித் சர்மாவுக்கு இது பயன்படுது, இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ்களுக்கு இது பயன்படுது, கிரிக்கெட்டர்ஸ்களுக்கு இது பயன்படுது அப்படிங்கும்போது போகலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் கான்ஃபிடண்ட்டை எப்படி எப்படிலாம் கொண்டு வரணுமோ அப்படி இப்படிலாம் கொண்டு வருவாங்க. அதான் ஒவ்வொருத்தங்களும் ஒரு மெத்தட் இருக்கும். rohit sharma அவர்களுக்கு இந்த மெத்தடு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று rohit sharma சொல்லியிருந்தார், இதையே தான் நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். இங்கே பாருங்கள், இந்தியன் பிளேயர்ஸ்களுக்கு எல்லாருக்கும் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடவே கூடாது, அது ஆடினா வந்து ஒரு மாதிரி கேவலம், அது ரொம்ப கீழே டீ ப்ரொமோட் ஆகி நம்ம கீழே வரோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கல. ஆக்சுவலி விஷயம் என்னென்னா, அவங்களோட அந்த டைட் ஷெடியூலு, ஓகேங்களா, டைட் ஷெடியூலுக்கு அப்புறம் விளையாண்டுட்டு வந்துட்டு அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் இருக்கும். ஸோ மென்டலி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வரத்துக்கு குடும்பத்தோடையும் அவங்களுக்குன்னு சில பல காரியங்கள், சில நல்லது கெட்டதெல்லாம் இருக்கும், அதான் அவங்க கலந்துக்கணும், போகணும், வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால டொமஸ்டிக் கிரிக்கெட் ஸ்கிப் பண்ணி தான் ஆகணும். தொடர்ந்து விளையாண்டாங்கன்னா அவங்க ட்ரைன் ஆகிடுவாங்க. ஆக்சுவலி நம்ம அந்த பாயிண்ட்டை சொல்லியிருந்தோம், அவங்களாம் யாரும் விளையாடக்கூடாதுலாம் கிடையாது. அவங்களுக்கு டைட் ஷெடியூலாக இருக்குது. ஸோ ரெக்கவரி ஆகிறதுக்கு தான் டைம் இருக்குங்கிறதால அவங்களால டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆட முடியலன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் rohit sharma சொன்னார், இங்கே பாருங்க ஆடக்கூடாதெல்லாம் கிடையாது, அப்படி ஆடினா அது கேவலம் அப்படின்னு நாங்கள் நினைக்கவும் இல்லை, இப்போ எங்களுக்கு டைம் இருக்குது நாங்கள் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma சொன்னார். ஸோ அதான் நானும் சொல்கிறேங்க, அதாங்க நானும் சொல்கிறேன், இவங்க யாருமே ranji trophy டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடுறது தப்பு கிடையாது. பட் இந்த நேரத்தில் ஏன் ஆடுறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் என் மனசில் இருந்துச்சு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சீனியர்ஸ் அந்த நோ ஸ்டார் கல்ச்சர் அப்படிங்கிறது வந்து ஸ்டார் பிளேயர் எல்லாருமே வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட் அவங்கவுங்க ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அவங்கவுங்க ஆடிட்டு போகணும். எஸ்பெஷலி இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே அவங்க இந்தியன் டீமுக்குள்ளே போயிட்டு ஆடக்கூடாது. இதுக்கு முன்னாடி கேஎல் ராகுல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரெட் பால் ஸ்ட்ரகிள் ஆகும்போது வலுக்கட்டாயமாக இங்கிலாந்து லயன்ஸுக்கு அகேன்ஸ்டாக அவர் ஆட வச்சாங்க. அங்கே ஒரு 100 அடித்தார், அங்கே 100 அடித்தார். அங்கே டிராவிட் அப்போது இந்தியா ஏக்கு கோச்சாக இருந்தார் நினைக்கிறேன். அவர் சில பல கரெக்ஷன்ஸ் பண்ணார், திரும்பி அதுக்கப்புறம் பவுன்ஸ் பேக் ஆகி வந்தார். தென் வீடியோ நிறைவடைகிறது. இந்த மாதிரியான ஸ்டார் பிளேயர்ஸ் ranji trophy ஆட வருது, டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆட வருது அப்படிங்கிறது ஒரு நல்லது. ஏன்னா ஃப்யூச்சர் கிரிக்கெட்டர்ஸ் இவங்களை பார்த்து தான் பழகணும். இவங்க ranji trophy ஆடாமல் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடாமல் இருந்தாங்கன்னா அது பழக்கமாகும். ரோஹித் சர்மாவுக்கு கடைசியாக அவர் ஆடும்போது 27 28 வயசுன்னு நினைக்கிறேன். ஒரு 4000 ஃபஸ்ட் கிளாஸ் ரன்ஸ் வச்சிருக்கிறார். virat kohli வந்து ஒரு கடைசியாக ranji trophy ஆடும்போது அவரோட ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 2000 என்னமோ இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். virat kohli கடைசியாக ranji trophy ஆடும்போது வீரேந்திர சேவாக் அந்த டீமில் இருந்தாங்க. ரெய்னா, முகமது கைஃப் இவங்கெல்லாம் வந்து யூபிக்காக ஆடினாங்க. மேட்ச் காசிதாபாத்தில் நடந்துச்சு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு பிறந்த நாளும் வந்துச்சு. அந்த மேட்ச்சில் யூபி வின் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாமே பாஸ்ட்னு சொன்னாங்க. Then okay, then video நிறைவடைகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவங்க ranji trophy ஆடுறத பற்றியும் அண்ட் rohit sharma சொன்ன கருத்துக்கள் பற்றியும்? உங்களை கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். பார்க்காம அடுத்தது வீடியோக்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும். மஜா தான் நம்ம சேனலில்.